ஒரு மண்ணில் புதைந்த கல் இன்று அதிசயங்களால் நிறைந்த திருக்கோவில். சிவன், பார்வதி, விநாயகர், கிருஷ்ணர், நரசிம்மர், ஹனுமன் போன்ற தெய்வ முகங்கள் ஒரே சிவலிங்கத்தில் தோன்றி மறையும் அதிசயங்களின் மையமாக திகழ்கிறது. அதுதான் நம் நர்மதேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். இக்கதையை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். ஒரு மங்களமான காலை பெங்களூரின் டொட்டபனஹல்லி கிராமத்தில் தம்பதியினர் தங்கள் வழக்கமான நடைபயிற்சிக்கு சென்றனர். அப்போது அவர்கள் கண்ணில் பட்டது ஒரு அசாதாரணமான கல். மண்ணில் பாதியாக மூழ்கி நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு சாய்ந்து இருந்தது. அந்த கல் புனிதமாக தோன்றியது. கோவில் ஒன்று அதை பாதுகாத்து வழிபட வேண்டும் என்று உணர்வை ஏற்படுத்தியது. தம்பதியர்கள் அதை மதிக்கவும் வழிபடவும் முடிவு செய்தனர். அந்த நாளிலிருந்து தம்பதியர்கள் அந்த கல்லுக்கு தினமும் பிரார்த்தனை செய்தனர். அதற்கு சிறிய பூஜையாவது செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தனர். ஆனால் மறுநாள் அந்த கல் காணாமல் போனது. சில நாட்களுக்கு பிறகு அவர்கள் வீட்டுக்கு அருகே இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு புதிய கோவில் கட்டும் பணிகள் நடப்பதை கவனித்தனர். அந்த இடத்தில் நடந்த கலகலப்பான அலங்காரங்களை பார்த்து கணவன் தனது சகோதரருடன் கோவிலுக்கு செல்ல முடிவு செய்தார். அங்கு அவர்கள் பார்த்ததோ அதிசயம். புதிய கோவிலில் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய திட்டமிடப்பட்டது. அப்பொழுது கோவில் உரிமையாளர் அவர்களிடம் உதவி கேட்டார். தயவு செய்து இந்த சிவலிங்கத்தை பதிக்க எங்களுக்கு உதவ முடியுமா என்று. அந்த சிவலிங்கத்தை பார்த்து கணவன் அதிர்ச்சியடைந்தார். அது அவர்களின் நடைபாதையில் தினமும் வழிபட்ட அதே சிவலிங்கமாக இருந்தது. இது சிவபெருமானின் தெய்வீக அழைப்பாக உணர்ந்த அவர் பிரதிஷ்டை நிகழ்ச்சியில் பங்கேற்றார். மிகுந்த உணர்வுடன் கணவன் மற்றும் அவரது சகோதரர் பிராண பிரதிஷ்டை நிகழ்வை செய்தனர். தம்பதியர் இது சிவபெருமானின் அருளால் நிகழ்ந்தது என்று நம்பினர். அபிஷேகத்தின் போது அற்புதங்கள் தொடங்கின. சிவலிங்கத்தின் சிவன், பார்வதி, விநாயகர், சாயிபாபா, கிருஷ்ணர், நரசிம்மர், ஹனுமன் போன்ற தெய்வ முகங்கள் தோன்றி மறைந்தன. இந்த அதிசயங்கள் பக்தர்களை வியப்பில் ஆழ்த்தின. சமூக ஊடகங்களில் இந்த திருவிழா விரைவாக பரவியது. மேலும் பல பக்தர்கள் தங்கள் நம்பிக்கையுடன் கோவிலை நோக்கி வந்தனர். அதன் பின்னே கோவில் உரிமையாளர் தனது கனவின் ரகசியத்தை பகிர்ந்தார். ஒரு இரவில் சிவபெருமான் எனக்கு கனவில் தோன்றி இந்த இடத்தில் எனக்காக ஒரு கோவில் கட்டுங்கள் என்று சொன்னார். இன்று எனக்கு புரிகிறது, அவர் குறிப்பிட்டது இதுதான். அவ்விதம் நர்மதேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் கோவில் உருவானது. இது தெய்வீக அதிசயங்களாலான ஒரு புனித திருத்தலம். பக்தர்களின் நம்பிக்கையை அதிகரிக்கும் ஒரு புனித தலமாக மாறியது. பெங்களூரின் தொடபனஹள்ளியில் அமைந்துள்ள இந்த கோவிலுக்கு வரவும் உங்கள் வாழ்க்கையின் தெய்வீகத்தை உணரவும்.